ஜெயமணி மெக்கானிக் சார் வந்த மாடு மணப்பாறை. ஆளுகா ஆளுகா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
என்ன பண்ணிச்சு?
மாடு குடி மாடுவா அந்த மாடு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாட்டை கட்டுங்க, காலுக்குள்ள போக தம்பி. தம்பி தப்பு, நீங்க வெளியில போய்வீங்க நண்பா, நண்பா வெளியில போய்வீங்க. இது வடமஞ்சட்டு கிடையாது, இது வாடி கொஞ்சம் விட்டு ஒழுங்கா பிடிங்க. மாடை அப்படி பிடிக்க கூடாது. மாடு வெட்டி விட்டது. மாடு வீரர்களே, ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்ட. வாடா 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 வாடா. ஏய் அடா டை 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 ஆறுடா ஆத்தாடி ஆத்தா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறு அப்படி ஆறு அப்படி பிடிச்சுக்கடா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா. மொட்டை தம்பி கெட்ட தம்பி அவருடா. டை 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 ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. என் ஆத்தாடி ஆத்தா வெட்டு குண்டு மாதிரி போயிட்டான். ஏய் தம்பி, துண்டை வச்சு கட்டியா. ஒரே ஒரு குடி, ஒரே ஒரு குடி. ஆளுடா. டை டை வாடா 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 வாடா. தொட்டப்பா தொட்டப்பா, நான் இந்த மண்ணாட பண்ணு, நான் இந்த மண்ணாட பண்ணு. வாடா தொட்டப்பா வாடா. நீயா நானா? காவல் காலையா காலையா வாடா. ஆறுமை அருமை அருமை. நோய்க்கு எடுக்குது. அருமை அருமை விளையாட்டா சூப்பர். நோய்க்கு எடுக்கிறியா? மாடு வெட்டி விட்டது தம்பி. மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. மாடு குடிச்சு கொண்டாடி வைங்க. ஆனந்த் வல்லவராய் மாடு KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. கொம்ப பிடிச்சீங்கன்னா செல்லாது. விட்டாத விட்டா விட்டாத விட்டாத. அருமை அருமை. மாடு பிடி மாடு. கிட்டு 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 நான் தெரியா. ஆளுடா ஆளுடா சூப்பர். விடுறாங்க தம்பி, விடுறா. சூப்பரா. ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா. ஒரு வாய் கட்டுமா?
ஒரு கட்டு
அடியா இல்ல வாய் கட்டு. ஆளுடா. டை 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 சூப்பரா. நொறுக்குதே நொறுக்குதே. சூப்பரா சூப்பர். ஆட்டா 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 ஆட்டா. டை டை மாடு வெட்டி விட்டது.
கட்டுவாங்க
நொறுக்கல் குடிச்சா
கட்டுவாங்க கட்டுவாங்க.
சூப்பரா. டை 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 வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு. ஓடி போ ஓடி போ.
ஒரு கட்டு, ஒரு கட்டு,
ஒரு கட்டியா, ஒரு வாயில் கட்டல. ஆளுடா ஆளுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா. அதே கொம்ப பிடிச்சாத தம்பி, கொம்ப பிடிக்காம பிடிச்சிக்க விட்டுறாத. சூப்பர். மாடு வெட்டி விடுறா தம்பி.
வயிறு கட்டுவாங்க.
மாட்டின் பேர் அன்பு. அன்பு. மாட்டை பிடிச்சா தெம்பு. பிடிச்சு பார். ஒரே ஆள் பிடி. மாடு வெட்டி விடுறது.
யார் யாருக்கா மாட்டுட்டா?
அணிலே தம்பி நல்ல மாடுங்க. ஆச்சா ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆ வா சூப்பர். ஒரு ஆளு. ஆ ஆ சூப்பர் சூப்பர். புடி புடி ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super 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 super. K T R பரசர முடியா, K T R பரசர மாடு. ஆறுபா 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 ஆறுபா. எத்தனை வருஷத்துக்கு மாடு வெட்டி விடுயா, மாடு வெட்டி விடுது. K T R பரசர மாடு கொக்கா சூப்பர் மாடியா. எங்களை நல்ல பரிசு போடணும்ப்பா, நல்ல பரிசு போடணும். இருக்கலாம் நாலு பேருக்கு மிகச்சிருக்கு. மாடு ஆறா சிக்ஸ் ஷாட்டு செவன் ஷாட்டு மாடு வெட்டி விடுறது. சவுண்ட் ஆச்சா டை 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 சூப்பர். ஓடுங்களா ஓடுங்களா ஓடுங்களா. ஆச்சா ஆச்சா ஆடுடா சூப்பர் சூப்பர். அரே அரே மாடு வெட்டி விடுறது. அரே புடிச்சு பார்.
சங்கர்
கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டு. டை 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 ஓடுங்களா ஓடுங்களா. வீரர்களே எச்சரிக்கை. டை டை சூப்பரா சூப்பரா சூப்பர். யாருக்கும் பரிசுனா பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பரிசுனா பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடு மாடு மாடு
மாடு பிடி மாடு யாருக்கும் இல்ல தம்பி ரெண்டு கட்டுப்படி ஆயிப்பா. இல்ல இல்ல திண்டுக்கல் மாவட்டம் தொட்டுப்பா. அடடடடடடடா. டை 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 ஓடுங்களா ஓடுங்களா. சூப்பர் டை சூப்பர் சூப்பர். ஒரு கட்லையா ஒரு கட்ல வாரு கட்ல. ஆடா ஆடா சூப்பர் சூப்பர். வாழ பிடிக்க கூடாது தம்பி, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. வாழ பிடிக்க கூடாது தம்பி. நண்பா வாழ பிடிக்காத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடுவா. புடிச்சு பார். ஆளுடா டை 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 ஓடுங்கடா ஓடுங்கடா. சூப்பர். ஆச்சா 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 சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. வெள்ளச்சாமி கோனார் சஞ்சீவ் காலப்பா.
ஒரு அண்டாப்பா.
மகேஷ் பாயல் மாடு ஒரு அண்டா. ஆறு அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுப்பா. மாடு வெட்டி விடுறது.
மாடு வெட்டுப்படுது.
மாடு வெட்டி விடுறது.
வாங்க அண்ணா, வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை விருதுநகர் மாவட்ட தலைவர் ஆறு. அண்ணே விளாண்டோ.
சைக்கிள் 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 ஒரு cycle.
Super super super. Cycle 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 வாங்கிக்க. விளையாண்டா பீரோ. அழகா அழகா டை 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 சூப்பரா. வெள்ள புள்ளி மாடு வெட்டி விடு. பெரியசாமி மாடு ஒரு அண்டா. மாடு வெட்டி விடு. ஓடி போ. அழகா அழகா ஒரு கட்டு மாடு வெட்டி விடுப்பா.
கட்டி வாங்க.
ஆளுடா டை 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 ரோடு கடுக்குடா ரோடு கடுக்குடா. ஆஹா சூப்பர். டை வீரர்களே எச்சரிக்கை. ஒரு சீல ஓட்டா, ஒரு வாரி கட்டியா, ஒரு வாரி கட்டு, ஒரு சீல ஓட்டா, ஒரு சீல ஓட்டா. ஏன் ஆத்தா ஏன்னா இந்த கோபப்படுது ஆத்தா வெட்டி விட்டு மாதிரி போயிடா, வெட்டி விட்டு மாதிரி போயிடுது. மாடு வெட்டி விட்டது. வாரி கட்டு.
கேடி பாலன் செவலப்பா.
ஆளுடா ஆளுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. மாடு வெட்டி விட்டது. ஆளுடா ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
ஒரு ஒரு கட்டில்
ஒரு கட்டியா, ஒரு கட்டு. மாடு விளையாடவே பரிசுகள் கூட்டி தரப்படும். ஆளுடா மாடு வெட்டி விட்டது. ஓங்கி விட்டா ஒன்றரை வீட்டா யார் வெட்டி விட்டது? ஒரு ஹீரோ இடைக்காட்டு கருத்தனா சூப்பரா ஆத்தாடி ஆத்தா வெட்டி விட்டு போய் கொள்ளியா. அருமையா சைக்கிள் கேடிஆர் சார்பாக ஒரு சைக்கிள் மாடு வேகப்படுத்துங்கப்பா.
விரைப்படுத்துங்க.
ஆ சூப்பரா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஓசியில ஓட்டா. ஆத்தாடி ஆத்தா என்ன இந்த போடு ஓடுது? எடுத்தா சரியான ஆளை போய் பாரு. ஒரு கட்டுப்பா, ஒரு கட்டு.
ஒரு கட்டிலையா ஒரு கட்டிலையா
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super super super. ஆறுமை ஆறுமை விட்டாதா ஆத்தாடா ஆறுமை சூப்பர். விட்டாதீங்க அருமையான படி விட்டாத. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். ஏதோ ஈஸி இடம் ஈஸி தப்பா போடுறா. சூப்பர் சூப்பர். புதுக்கோட்டை மாடு தாண்டி போட்டு தாண்டி போட்டா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. Thandipatti கலா கொக்கா பீசரி கலமையா வா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா.
கொடுத்துரு.
Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
அடுத்த
பெரிய அண்டா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தா ஆத்தா. ஏ அப்பா பிஆர் மாடு தொட்டப்பாரா. Super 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 super. மாடு வெட்டி விட்டது. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் கிருஷ்ணன் அவர்களது காலை மாடு வெட்டி விட்டது.
அண்ணே அண்ணே இந்த
பி ஆர் சுப்பிரமணியன் மாடு சுப்பிரமணியன் கட்டிலே பி ஆர் குரூப் கூலாம்பட்டி ராம்குமார் துரைப்பாடி மாடு மாடு வெட்டி விட்டது. வாரிக்கை கொடுத்துருவோம். ஆளுடா ஆளுடா. Super super super. விட்டாரு தம்பி. ஆறு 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 அருமையா கட்டு. மாடு பிடி மாடு. அந்த சிங்க தமிழ் வார்த்தையா அந்த கோயிலுக்கார ஆள் பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க தம்பி, தம்பி பிடிக்காதீங்க.
ஆமா
ஒரு வாய் கட்டுப்பா. கேட்டா வரும் ஒரு வாய்க்கு ஆச்சா ஊசி போட்டு ஊசி போட்டு போயிடுச்சா, ஊசி போட்டு ஊசி போட்டு போயிடுச்சு.
KTR dressing டேபிள்யா
கேடிஆர் வந்து ஒரு பேசிட்டு மாடு வெட்டி விட்டது. ஐயூர் ஸ்ரீ கருணமலை சுவாமி மாடு மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
தம்பி அவங்க சொல்றதை நான் சொல்ல முடியும். அஞ்சாமலை அரசாக அரசனூர். அழகா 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 காலை ஒரு கட்டுப்பா கேட்கிற வழங்கும் ஒரு கட்டு மாடு குடிமாடு.
ஒரு
தங்க சார்பாக மதுரை மாவட்டம் வீராங்குடி சங்கீர் பேசாக ஒரு அழகா ஆறு சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெட்டி விட்ட வீரர்களே. KTR சார்பாக ஒரு அண்டா. அழகா அழகா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. வணக்கம் ஒரு அண்டாப்பா. KTR வழங்கும் அண்டா. வீரர்களை எச்சரிக்கை.
ஏய் மாடு மாடு பரவாயில்ல.
மாடு வெட்டி விட்டது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தாவாசாம மாடு தாவாசாம மாடு தர்மபுரி மாடு மதியமான ஜல்லிக்கட்டு பாரு. மாடு வெட்டி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சூப்பர் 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 மாடு மாடு ஒரு ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா. KTR வழங்கும் அண்டா. நாச்சியார் மாடு ஒரு அண்டா.
அண்ணே ஜெயமணி
அழகா KTR வழங்கும் ஒரு அண்டா. KTR வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் ஒரு அண்டாப்பா. ஆறு மாடு போய் விட்டாத தம்பி விட்டாங்க. அருமையான படி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெண்டுமே ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
KTR
KTR வழங்கும் ஒரு வயர் கட்டு. KTR வழங்கும் ஒரு வயர் கட்டு. மாடு வெட்டி விட்டது. Super super மாடு வெட்டி விட்டது.
அண்ணா வாங்க.
அழகா அழகா ஆ ஏய் அழகா என்னடா அண்ணன் நடந்து போகுது? ஏப்பா நில வச்ச மாட்டீங்க. ஐயா ஐயா சொல்லிட்டு விடுறாரு. தொட்டப்பா ஒரே ஆள் பிடி. கட்டு வயர் கட்டு வயர் கட்டுப்பா. பிடிக்கப்பா ஒரு ஆள் பிடி.
ஏய் பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
ஒரு ஆள் பிடிச்சுக்க. பிடிப்பா ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடி.
அண்ணே ஜெயமணி அண்ணே செகண்ட் பிரைஸ் பழங்க ஒரு ஆள் கொடுங்க மெடிக்கல் டீம்ல.
ஏய் ஏய் லூசு பையல எங்க போய் பிடிக்க? எல்லாம் போயிட்டு பிடிப்பாங்க.
ஜெயமணி அண்ணே செகண்ட் பிரைஸ் பழங்க ஒரு ஆள் கொடுங்க.
தலைசேர் மாதிரி ஒரு அண்டா ஒரு அண்டா.
ஒரு அண்டா
ஆத்தா ஏத்தா கிளம்பிக்கிட்ட போய் மாட்டிட்டா. அழகா அழகா மாடு வெட்டி விட்டது.
தூரம் இங்க மாட்டு வர
புதுக்குளம் ஆச்சா அருமை அருமை மாடு வெட்டி விட்டது. ஆச்சா ஆச்சா பை பை வருதுடா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருதுடா வருதுடா தம்பி ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாரிஸ் மாடு கொட்டு ஆத்தி குல்லா தம்பி பிடிச்சிட்டேன். கோலாசரா குல்லா தம்பி. ஜஸ்ட் விட்டாத தம்பி விட்டாத விட்டாத மாடு பிடி மாடு வாடா. ஆத்தி இவனா பிடிச்சிருக்கேன் விடவே மாட்டானே. பிரேம் மாடு ஒரு அண்டா மாடு வெட்டி விடுது.
அண்டா
அருமை அருமை சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுது.
மாடு வெட்டு
அவர்களின் ஏழைகாத்தம்மன் திருவட்ட மூர்த்தி அறிகிறார். என்னப்பா சேகர சுந்தர மாடு, கேஜிஎஸ் பிரதர்ஸ் கோணர் மாடு. ஒரு பெரிய அண்டா, ஒரே ஆள் பிடி நண்பா. அழகுடா அழகுடா. மாடு வெற்றி விட்டது.
அண்டா வைக்க மாட்டா.
மாட்டின் பேர் முனி. தம்பி
கேடிஆர் குரூப் சாதனை பண்ணிட்டு ஒரு அண்டா.
மணி அப்படி இல்லை, அது பரிசு ஏதாவது சொல்லியா?
அண்டா.
ஒரு சைக்கிள் சைக்கிள் கேட்கிற வழங்கு சைக்கிள் சைக்கிள். இந்த இல்ல ஐம்பதாயிரம் கூட ஓடி அண்டா. கேட்கிற வழங்கு ஒரு அண்டா.
அண்ணா இந்த பெரவாடியில வந்து பெரவாடியில வந்து
மாடு வெற்றி விட்டது. அழகுடா. ஆஹா சூப்பர். கொம்ப குருவா தம்பி, சீக்கிரம் வெளியில வருவே நீ. அதே பாத்துக்கிட்டே இருக்காரு. விட்டா தம்பி, நண்பா விட்டாங்க விட்டாங்க, அருமையான இப்படி விட்டாங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குடிமாடு.
அண்டா வைக்க.
சிவகங்கை மாவட்டம் என்னடா கிட்டி முடிவு சவுண்ட் இருக்குது. சிவகங்கை மாவட்டம் பிஜேபி நகர துணைத் தலைவர் சதீஷ் செல்வமாடு. மாட்டின் பேர் ராக்கி.
ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா. கேட்டார் வழங்கும். ஐயோ அப்பா, ஏய் எந்த மாதிரி முடிச்சு என்ன மாதிரி ஓட்ட வருது? தோட்டப்பா ஒரே அப்படி ஒரு பெரிய அண்டா.
அண்டா வைக்க.
ஐயா ஏன்டா அவனா சொல்ல கட்சி அப்படி ஒரு அண்டா முடிஞ்சா என்ன கருத்து குடி இல்லாட்டி ஒரே குடிச்சு மாடு வெட்டி விடுறது.
அண்டா வைக்க. அண்டா வைக்க. மாடு மாடு வெட்டி விடுறது.
சட்டப்படி குத்துப்பட சட்டப்படி குத்துப்பட பெயிலே கிடையாது தம்பி. மாடு வெட்டி விடுறது. தாமரன் சார்பாக சிவகங்கை நகர் அவர்களோட வேலுச்சாமி மாடு மாடு பிடி மாடு ஒரு அண்டா கொடுத்து ஒரு அண்டா கொடுத்து.
அண்டா வைக்க.
ஆளு எட்டை கருப்புசாமி கோயில்காரன் அவரோட ஒரு பிடி விட்டாத. ஆளுடா ஆளுடா. வா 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 வா. நல்ல முயற்சி, நல்ல இருக்காட்ட சாப்பிட ஆ அட்டாப்பா கிட்டு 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 ஆளுடா. காடு வருது. ஆத்தி மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி.
அண்டா வைக்க.
ஆளுடா ஆளுடா. Super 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 super. ஓசிலே ஓட்ட மாடு வெற்றி.
ஒரு அண்டா புடிச்சு பாரு.
ஆளுடா ஆட்டா ஆட்டா விட்டா தம்பி. ஆறு பை ஆறு பை ஆறு பை. சூப்பர். ஒண்ணு ரெண்டு பேசாம விட்டுருங்க தம்பி. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த கொஞ்சம் தள்ளி போடா. ஒன்பது பத்து. மாடு பிடி மாடுமா எதுக்குப்பா? ஆளுடா இந்த மாடுக்கு ஒரு அண்டாப்பா.
வர்ற மாட்டு ஒரு அண்டா.
முனீஸ்வரர் மாடு. ஆளுடா மாடு வெட்டி விடுறது அண்டா விடு.
அடுத்த மாடு.
ஆயிரம் காட்டு தம்பி. தப்பா மாடு பிடிச்சீங்க காவல்துறை பிடிச்ச ஒப்படைச்சிருவோம். ஆளுடா ஆளுடா. Super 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 super. மாடு வெட்டி விடுறது. சந்தோஷ மாடு ஒரு மாடு கட்டு மாடு வெட்டி விடுறது.
கேரளூர் இன்ஜினியர் சேகர் மாடு. அழகுடா அழகுடா மாடு வெற்றி விடுறது.
சங்கரனே சங்கரனே
மேலூர் பெரியசுரகுண்டு காவல்துறை நவீன் மரியா ஒரு அண்டா. அது பயங்கரமான பிடிச்சிருக்கான். மாடு பிடி மாடுப்பா. அவன்கிட்ட சிக்கிறது கரண்ட் கிட்ட சிக்கிறது ஒண்ணுதாப்பா. அப்படி ஆளுடா ஆளுடா வெள்ளை புல்லட்டு ஒத்த புல்லட்டு ஒத்த ஒத்த மாடு.
அண்ணா வைங்க
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
வைங்க அண்ணா வைங்க.
அப்படி ஆளுடா ஆத்தாடா மாடு வெட்டி விடுறது. மானாமதுரை எம் கே ஹர்ஷித் ராயல் மாடு. ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்க.
ஆறு மாடு மாடு வெட்டி விடுறது. ஆளுடா வெள்ளை புல்லட்டு மாடு வெட்டி விடுறது.
அடுத்த அடுத்த மாடு
மாவட்ட ராஜேஷ் ஜெய நாச்சார் துணை. ஆறுமா மாடு பிடிச்ச விட்டாத தம்பி விட்டாத. ஒரு சுத்தி சுத்தி இருக்காப்ல. ரெண்டு விட்டாத தம்பி தம்பி விட்டாத அப்படியே நாட்டிக்கிட்டே போயிடு நாட்டிக்கிட்டே போயிடா விட்டாத தம்பி. Super super மாடு பிடிமாடுவா.
அண்ணா போட்டுறேன் அண்ணா போட்டுறேன்.
சிவகங்கை மாவட்ட பிரிவு மாவட்ட தலைவர் எஸ் ஐ திருநாவுக்கரசு சார்பாக மாடு. ஆறுமா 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 ஆறுமை. அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அதை நான் சொல்லித்தான் ஆகணும், என் பொறுப்பு. மாட்டை பிடிச்சிட்டாயப்பா. அது இங்க வாங்கில சார். ஒரு ஆளு ஆளுடா ஆளுடா மாடு வெட்டி விட்டது.
வாங்கி டைம் டேபிள் வாங்க.
தரிசுக்குட்டியால அண்டா மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்ணா வாடுகிற அண்ணா வாங்க மாடுகிற அண்ணா.
என்ன பண்றீங்க? நான் குளிக்கிறதுக்கு அதானே ஏன்னா லூசு பையில மாடு. ஒரு பெரிய அண்டா வெள்ளை புல்லட்டு. ஆத்தி இவங்க பிடிச்சிருக்கேன் மாட்டை விடவே மாட்டானே. மாடு தள்ளிக்கிட்டு போய் மத்தாள் மாடு. டை டை சூப்பரா. ஆத்தி பொம்பளை பிள்ளை போய் சோர்ச்சில கொண்டு வந்திருக்காரு வினோத்து. மாடு ஆளுடா ஆளுடா சூப்பர். விட்டா தம்பி ஆறுமப்படி. ஒரு சுத்தி சுத்திருக்கீங்க விட்டுறாதீங்க. ரெண்டு சுத்தி சுத்திட்டீங்க விட்டுறாதீங்க நண்பா. ஆ மாடு பிடி மாடு வாடா. சிங்க குட்டி மெக்கானிக் சிவா மாடு ஒரு அண்டா மாடு வெட்டி.
அடுத்த மாடு மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு எஸ் எம் கே அவினாஷ் நினைவாக சி எம் ராமேஷ் மாடு. ஒரு கட்டில் வாங்க.
முப்பது குட்டம் ஆட்டா ஆட்டா மாடு வெட்டி விட்டது.
KTR குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் புடிச்சுப்பார் புடிச்சுப்பார்.
ஒரு டைனிங் டேபிள் ஆத்தி வெளில பிடிச்சிருக்கேன். பத்து பேர் ஆச்சே. மாடு பிடிமா இருப்பான்.
டைனிங் ராமராஜன் சேவை மாடுப்பா.
ஆறு ஒரு KTR ஜல்லிக்கட்டுல எதுவும் ஒளிமாறு இருக்கக்கூடாது.
ஒரு டைனிங்
ஐயா டிக்கெட் மேல ஏத்துறான். போட்டோடு கவுசர் கிழிஞ்சு வச்சான். போட்டோடு கவுசர் பிடிச்சு பாரு. ஒரு பெரிய அண்டா மாடு வெட்டி விடுறது. தம்பி அணி துணைத் தலைவர் தரணி அவர்களது மாடு ஒரு அணி கொடுத்துருங்க. மாடு வெட்டி விடுறது. சிங்கம் ஒரே ஆள் ஒரே ஆள் புடி. சிங்கம் ஒரே ஆள் புடி. ஆறு மணி ஆறு மணி மாடு வெட்டி விடுறது.
கட்டு வாங்க கட்டு வாங்க.
இந்தா வாங்கிக்கோங்க. மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் எஸ் ஒரு dining table. Super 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 super. மாடு வெட்டி விடுறது.
ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க.
பாம்பு மாடு.
ஒரு அண்டாப்பா,
ஒரு அண்டா. Super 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 super. மாடு பிடி மாடியா.
அண்டாப்பா,
முத்துப்பட்டி ஆறு ஒரு அண்டா. ஒரு அண்டா. பத்திரம் வாங்கினேன். ஆவணா முருகேசன் சேவை மாடு. மாடு வெட்டி விடுறது.
ஒரு அண்டா
மாடு வெட்டி விடுறது.
வாங்கிக்க.
காளி ஆளுடா ஆளுடா ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது.
அண்டா வாங்கிக்க.
பேர் வெடி குண்டுப்பா. ஆளுடா ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. தட்டு தட்டு ஒரு போட்ட கிருஷ்ணரு மாடு பிடிக்க போறியா? மாடு வெட்டி விட்டது. அண்டா விட்டு வீடு செல்வம் அம்பலம் மாடு. சூப்பர். வெள்ளை புல்லட்டு, வெள்ளை புல்லட்டு. ஆச்சா மாடு வெட்டி விடுறது.
சங்கரமே
காலை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. கேடிஆர் வழங்கும் ஒரு அண்டா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. என் ஆத்தா கேள்வி சொன்னாலும் செல்லுடா. என் அம்மா என்னது மாடு வெட்டி விடுறியா? ஒரு அண்டா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
ஆளுடா சூப்பர் மாடு புல்லட்டு. மாடு வெட்டி விடுறது. அஞ்சாம் நெஞ்சன் ஏழு ராசா அவர்களுக்கு ஆளுடா ஆளுடா சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
டோக்கன் வாங்கிக்கோ.
சாந்தன் அவர்களுக்கு வந்து மாடு.
ஒரு அண்டாப்பா,
அருண் சேவை மாடு. ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. புதுக்கோட்டை போல தாலிப்பட்டி கன்னிமாடு பீச்சர் கன்னிமாடியா மாடு வெட்டி விடுறது. செட்டி மாடு. அழகா அழகா மாடு வெட்டி விடுறது. தம்பி ஒரு கட்டியா.
ஒரு கட்லு
அழகா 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 சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு.
கட்லு வாங்கி தம்பி. டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. K T R கொடுக்குறா ஒரு டைனிங் டேபிள்.
நல்லா மாடு போச்சு. அழகா அழகா ஒரு அண்டா. மாடு வெட்டி விடுறது. ஜின்னா யாரு?
அண்ணே கொஞ்சம் மாடு வந்து விரைந்து அனுப்புங்க. மெடிக்கல் செக்கப்ல மாடு கொஞ்சம் விரைந்து அனுப்புங்க.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விடுறது. அழகா அழகா சூப்பர் படி. அருமான படி. சூப்பர். விட்டா தம்பி, தம்பி விட்டா சாமி. அருமை மாடு விட்டா வாடா. சிங் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகா அழகா டை சூப்பரா வெள்ளை புல்லட்டு ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விடு. பரிசு டைனிங் டேபிள்.
Dining table,
dining table எவ்வளவு இருக்கு? இங்க போட்டு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. இங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. ஐயாயிரம். கருவை மாறும் காரியா மாடு வெட்டி விடுது. என்னை மட்டும் அமுக்காம இல்லைங்க.
டைனிங் டேபிள் இருக்குல்ல, டைனிங் டேபிள்.
ஒத்தாசம் பண்ணுங்க எனக்கு.
அண்ணே இந்த பேரு கணேஷ் போடுறாரு.
சேதுமலையா மாட்டு பேர் கைதி.
ஒரு டைனிங்
யாத்தி கைதி அம்பா மாட்டு பேர் மாடு வெட்டி விடுறது. சாப்பாடு பறவை மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர்யா.
அதுதான் ரெண்டு ஊருக்கு போட்டிருக்கு. நான் கூட எதை போட்டுருக்கேன்? மாடு வெட்டி அந்த வீடு கொடுத்துரு. காமேஷ் திவாகர் போலீஸ் மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
ஆ அடுத்து.